இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த சில வாரங்களாகவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல பெரிய பிரச்சனையா இருந்துட்டு வருது. பொய் சொல்லி திருமணம் செஞ்சது தவறு, ஆனா அதை ஒத்துக்காம திரும்ப திரும்ப தவறு செஞ்சுக்கிட்டே போகிறாங்க மயில் குடும்பம். பொய் சொல்லி ஏமாத்தினதுனால பாண்டியன் குடும்பம் மயிலை வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கொடுக்காம உடனே அடுத்த பிரச்சனையை தொடங்கிட்டாங்க. வரதட்சணை கொடுமை, அடிச்சு துன்புறுத்துறது போன்ற பல பொய்களை அடுக்கிக்கிட்டே போயிட்டாங்க. இப்போ கோமதியோட அண்ணன்கள் வாக்குமூலத்தால வெளியே வந்திருக்காங்க. அடுத்து கதையில என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன செய்ய போகிறாரு அப்படின்ற நிறைய கேள்விகள் ரசிகர்கள் கிட்ட இருக்கு. இந்த நிலையில பாண்டியனா நடிக்கிற ஸ்டாலினோட வீட்டுல ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நடிகர் ஸ்டாலினோட அம்மா உயிரிழந்திருக்காங்க. செய்தி தெரிஞ்சதும் ரசிகர்கள் அவருக்கு ஆறுதல் பதிவு போட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.